வணக்கம் மக்களே, பிஸ்தா சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள். தினமும் 4 பிஸ்தா பருப்புகளை சாப்பிடுங்க. உடல்ல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்குது அப்படின்றத நீங்களே கண் கூட பார்க்கலாம் வாங்க. இது போன்ற ஆரோக்கியமான பதிவுகளை நீங்க தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைட்ல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். ஸோ வந்து உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது விலை உயர்ந்தவையே என்றாலும் அவை அவசியம் சேர்க்க வேண்டியது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில உலர் பருப்புகள் மற்றும் உலர் பழங்கள் எல்லாமே ஆரோக்கியமானவை. பாதாம், முந்திரி, வால்நட், பிஸ்தா அப்படின்னு வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். நீ என்ன பிஸ்தாவா அப்படின்னு வந்து விளையாட்டுக்கு கேட்டாலும் அந்த பிஸ்தா பருப்புல ஆரோக்கிய நன்மைகள் வந்து அளவிட முடியாததுங்க. அப்படியான பிஸ்தா பருப்பு தினமும் வந்து சாப்பிட்றதுனால உடலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலர் பழங்களை மற்றும் வந்து உலர் பழங்கள் உடலுக்கு தேவையான புரதம், வைட்டமின்கள், ஃபைபர் உள்ளிட்ட சத்துக்கள் அதிகம் உண்டு என்பதனால தினமும் ஒரு வகை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றதன் மூலம் பல நோய்களை வராம வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ட்ரை ஃப்ரூட் வகையில பிஸ்தா பருப்புகளும் அவசியம்ங்க. ஸோ வந்து தனியாகவோ பச்சையாகவோ வறுக்கப்பட்டோ நம்ம வந்து எப்படி இருந்தாலும் சரி உலர் பழங்களை வந்து நம்ம சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அல்வா, ஐஸ்கிரீம் இதெல்லாம் வந்து நம்ம மேலே போட்டு கொடுக்கக்கூடிய இந்த வகைகளில் நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது நம்மளுடைய உடலுக்கு நல்லது. பிஸ்தா வந்து நீண்ட காலமாகவே உடலுக்கு அவசியமான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய முக்கிய பொருளாக வந்து பார்க்கப்படுகின்றன. இதில் vitamin E, B complex, vitamin போன்றவற்றில் சிறந்த ஆதாரமாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இதில் தாமிரம், மேங்கனீஸு, பொட்டாசியம், கால்சியம், இரும்பு சத்து, மெக்னீசியம், துத்தநாகம் போன்ற தாதுக்களை வந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே நட்ஸ் வகைகளை காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல பால் சேர்த்து அல்லது தண்ணீர்ல ஊற வைத்து சாப்பிட வேண்டும். உங்களுடைய உணவு வந்து இடைவேளை நேரங்கள்ல மாலை வேளையில எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. தினமும் 3 அல்லது 4 பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடை அதிகரிக்க வேணும் என்பவர்கள் தினமும் தவறாம சாப்பிட்டு வந்தா எடை வந்து அதிகரிக்க வாய்ப்புண்டு. பிஸ்தா உடலுக்கு வந்து தரக்கூடிய ஆரோக்கிய நன்மைகளை குறித்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மூளைக்கு வேலை கொடுத்தா எப்போதும் சுறுசுறுப்பாக பஞ்சம் இருக்காம இருக்கும். பிஸ்தா கொட்டைகளை இருக்கக்கூடிய வைட்டமின் இ மூளைக்கு இத்தகைய குணங்களை தருது. ஸோ மூளைக்கு ரத்த ஓட்டம் சீராக கிடைப்பதனால மூளை பாதிக்கப்படாமல் தடுக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிஸ்தாக்கள்ல பச்சை மற்றும் ஊதா நிற கொட்டைகள் மூளையில வந்து அறிவாற்றலை மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ சிந்தித்தல் மற்றும் பழுதான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு பிஸ்தா பருப்பு பயன்படுது. உலர் பழங்கள்ல பிஸ்தா கொட்டைகள் மூளை வந்து அதிர்வுகளை தூண்டி நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீரிழிவு நோய்க்கு உட்பட்டவர்கள் அதை வந்து கட்டுக்குள் வைக்க தவறிவிடும் போது பார்வை இழப்பு, சிறுநீரக கோளாறு பிரச்சனைகளுக்கு உள்ளாவதுண்டு. ஸோ பெருமளவு உணவு வந்து வழியாக நீரளவு கட்டுப்படுத்தப்படுவதோடு அல்லாமல் நீரிழவினால் உண்டாகக்கூடிய இதர பாதிப்புகளும் வராமல் தடுக்க உதவக்கூடிய உணவுகளும் வந்து ஒரு முக்கியமான உணவாக பிஸ்தா வந்து இருக்கு. ஆய்வு ஒன்றில் வந்து நீரிழிவு பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கொண்டு வந்ததும் அவர்களுக்கு ரத்தத்துல சர்க்கரையின் அளவு குறைய பிஸ்தா வந்து பயனளிப்பதா வந்து கட்டுப்படுத்தப்பட்டு நிறைய விஷயங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. உயரத்த சர்க்கரை அளவை கொண்டவர்கள் பிஸ்தாக்களை உட்கொள்ளும் போது அவை இன்சுலின் சுரப்பை அதிகரிப்பதாகவும் உணவுக்கு முந்தைய இரத்த சர்க்கரை அளவை வந்து குறைப்பதாகவும் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ பிஸ்தா வந்து குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருப்பதால் இவை வந்து இரத்த சர்க்கரை அளவில் மாற்றத்தை வந்து ஏற்படுத்துறது கிடையாது. ஆய்வு ஒன்றில் டைப் 2 நீரிழிவு நோயாளிகள் 12 வாரம் ஒரு நாளைக்கு 2 முறை வந்து பிஸ்தா பருப்பை எடுத்துக்கொண்ட போது இரத்த சர்க்கரை அளவு 9% வரை வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. பிஸ்தாவில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கரோட்டினாய்டுகள் மற்றும் பினோலிக் கலவைகள் இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுக்குள் வைக்க உதவும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து இரத்த அழுத்தம், கொழுப்பு போன்றவற்றை வந்து கட்டுப்படுத்துவதன் மூலம் பெருமளவு இதய நோய் உண்டாகக்கூடிய அபாயத்தை குறைக்க முடியும். மற்ற பருப்புகளை காட்டிலும் பிஸ்தாவில் குறைந்த அளவே கொழுப்புகளே வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனவே மக்களே, இந்த ஒரு பிஸ்தா பருப்பை நம்ம எடுத்துக்கிறதன் மூலியமா நிறைய நன்மைகளை பெறலாம். அதனால என்ன பண்ணுங்க, தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. இது போன்ற நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.